ஓம் நமச்சிவாய. திருவாசகம் பதினெட்டு குயில் பத்து. திருத்தில்லையில் அருளியது. அறுசீர் விருத்தம். திருச்சிற்றம்பலம். கீதம் இனிய குயிலே கேட்டியலெங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதலம் ஏழனக்கப்பால். சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதி குணமொன்றுமில்லா நந்தமில்லான் வரக்கூவாய். குயிலே அந்தமில்லான் வர கூவாய். ஏத்தரு ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுரு ஆய் ஆர்கலி சூழ் தென்னிலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் கோயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். நீல உருவிங் கோயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகின் திகழும் கொடிமங்கையுள்ளுரை கோயில் சீலும் பெரிதும் இனிய திருவுத்தர கோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். குயிலே நாயகனை வரக்கூவாய். கொந்தனவும் பொழில் சோலை பூங்குயிலே இது கேள் நீ அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எம் தமராமிவன் என்றிங்கு என்னையும் ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய். குயிலே தேவர் பிரான் வரக்கூவாய். குயிலே தேவர் பிரான் வரக்கூவாய். திருச்சிற்றம்பலம்.